இந்த உலர் ஆல்கஹால் நம்ம ஆர்எஸ் பவுடர்னு கிராமத்துல வந்து கலக்கி குடிச்சு சாவான் இல்லையா, அந்த பவுடரை கலந்து அரசாங்கமே அதுல கலர் பவுடர் போட்டு விற்கிது. அப்போ கள்ளக்குறிச்சியில் விற்ற சாராயத்திற்கும் அரசாங்கம் விற்கிற பிராந்துக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டுமே ஒண்ணுதான். பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிற இந்த தயாரிக்கிற இந்த சாராயத்தை நீ இருநூறு ரூபாய்க்கு விற்கிறிய. அப்ப அரசாங்கம் கள்ள மார்க்கெட்டு, கள்ள மதுபானம், கள்ள பொருள் விற்கிற கவர்மெண்ட் தானே நம்ம கவர்மெண்ட். அண்மையில் ஒரு அமைச்சர் சொன்னாரு, ஏன் கள்ளச்சாராயத்தை நோக்கி மக்கள் போகிறார்கள் என்று சொன்னால் கள்ளச்சாராயத்துல கிக் இருக்கு, நம்ம சாராயத்துல கிக் இல்ல, அதை நாங்க பார்க்கிறோம்னு சொன்னார். ஒரு அரசாணை வெளியிடப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நாலு பிராண்டை சொல்லி, இந்த வீரா, விஎஸ்ஓபி, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பிராண்டை சொல்லி, இந்த பிராந்திகளில் அந்த ஆல்கஹால் தரம் குறைவாக இருக்கிறது, அந்த பவர் குறைவா இருக்குது, அந்த நம்ம ஊர் பாஷையில சொல்ல போனா அதுல டிகிரி கொஞ்சம் கம்மியா இருக்குது, எனவே அந்த சரக்குகள் இந்த ஒயின் ஷாப்ல இருந்ததுன்னா அதை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுங்க, நாங்க திரும்பவும் அதுல ஆல்கஹால் ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் ஏத்தி நாம வந்து திரும்பவும் கொடுக்கலாம் என்று திராவிட மாடல் அரசு என்று சொல்கிற அரசு சாராய மாடல் அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட எழுபது பேர் அந்த கலாச்சாரத்தை கொடுத்து இறந்ததாக சொல்லப்பட்ட நிலையில தமிழகத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து ஒருத்தர் சொல்றாரு, சாராயம் விற்கிறதே நம்முடைய தமிழக முதல்வருக்கு தெரியாது, சாராயம்னு ஒண்ணு இருக்கான்றதாக தெரியுமா அவருக்கு? ஆக நாங்க சொல்றோம், நீ சாராயம் விற்கிறது தான் தமிழக முதல்வருக்கு தெரியலன்னு சொல்ற, ஆனால் நாங்கள் சொல்வது தமிழ்நாட்டில் நடக்கிற எதுவுமே தமிழக முதல்வருக்கு தெரியல அப்படின்னு தான் இங்க எதிர்கட்சிகள்ல எல்லாரும் மக்கள் கூட எல்லாரும் வைக்கிற ஒற்றை கோரிக்கை, தமிழகத்தில் நடக்கிற எந்த விஷயமும் தமிழக முதல்வர் கவனத்துக்கு போகுதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்கே எழுந்து கொண்டிருக்கு. இப்ப நீங்க பாருங்க, அதில் கள்ளக்குறிச்சியில குடிச்ச சாராயத்துல மெத்தனால் இருந்துதான். சரி, அரசாங்கம் விற்கிற சாராயத்துல என்ன இருக்கு? அரசாங்கம் விற்கிற சாராயத்துல எத்தனால் இருக்கு. எத்தனால் குடிச்சா ஒரு பத்து இருபது வருடம் கழிச்சு நாம மரணத்தை நோக்கி போவோம். மெத்தனால் எத்தனால் மெத்தனால் குடிச்சோம்னா உடனே போயிடுவோம். அதாவது அரசாங்கம் சொல்லுது, நான் குடிக்கிற சாராயத்தை குடிச்சு நீ ஒரு இருபது வருஷம் இருந்து அரசுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுத்துட்டு நீ உயிரை கொடுன்னு சொல்லுது. அதுக்கு மாறா அந்த சாராயத்தை வித்தா அரசு போய் தடுக்குது. ஏன்னா நீ அந்த சாராயத்தை குடிச்சிட்டு திடீர்னு ஒரு நாள் செத்துட்டீங்கன்னா ஏன் சாராயத்தை குடிப்பதற்கு தமிழகத்தில் ஆள் வேணுமே, நாங்க என்ன புதுசாவா குடிகாரர்களை உருவாக்க முடியும்? எனவே குடிப்பவர்கள் அரசாங்க சாராயத்தை குடித்து ஒவ்வொரு அங்கமா பாதிக்கப்பட்டு நீங்க சாகணும்ன்றது தான் அரசாங்கத்தின் விருப்பம். இப்ப நீங்க நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஆல்கஹால் ஸ்பெசிபிகேஷன் ஒன்று இருக்குங்க. அதாவது ஒரு பிராந்தின்னா அந்த பிராந்தியில என்னென்ன இன்கிரீடியன்ஸ், அதாவது மூலப்பொருட்களை போட்டு செய்யணும். ஒரு விஸ்கினா அதில் என்னென்ன போட்டு செய்யணும்னு ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு ஃபார்முலாவை கொடுத்துருக்காங்க. ஏன்னா மது நீங்க தவிர்க்க முடியாதது, ஒழிக்க முடியாதது, அதை புறந்தள்ள முடியாதுன்னு தமிழக அரசு சொல்லுற போது அந்த ஸ்பெசிபிகேஷன்ல என்னென்ன இருக்கோ அதப்படியாவது கொஞ்சம் இந்த அரசு செய்யணும்ல. இப்போ பிராந்தின்னா திராட்சையை போட்டு ஊற வைக்கிறேன்றான், அதை ஃபிக்மெண்ட் பண்றேன்றான், அதை வந்து பொச்சி வைக்கிறேன்றான், ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு அதை எடுத்து காய்ச்சி அதை பிராந்தியா கொடுக்கணும்னு அந்த ஸ்பெசிபிகேஷன் சொல்லுது. நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தமிழ்நாட்டில் விற்கிற பிராந்தியில இந்த பொருள்லாம் இருக்கா? நீங்க இந்த மொலாசிஸ் என்று சொல்லப்படுகிற அதோடு இந்த உலர் ஆல்கஹால், நம்ம ஆர்எஸ் பவுடர்னு கிராமத்துல வந்து கலக்கி குடிச்சு சாவான் இல்லையா, அந்த பவுடரை கலந்து அரசாங்கமே அதை கலர் பவுடர் போட்டு விற்கிது. அப்போ கள்ளக்குறிச்சியில் விற்ற சாராயத்திற்கும் அரசாங்கம் விற்கிற பிராந்திக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே ஒண்ணுதான். நீ படிச்சவனை வச்சு அழகா எவ்வளவு எத்தனை நாளை கலக்க வேண்டும், ஒரு ஒரு குவார்டருக்கு ஒரு ஃபுல் பாட்டிலுக்கு எத்தனை பசங்க எத்தனை நாள் இருக்க வேண்டும் என்று நீ வந்து படிச்சவனை வச்சு கலக்கிற, அவன் படிக்காதவனை வச்சு கலந்துதான் அவன் செத்து போயிட்டான். எனவே அரசும் கள்ள சாராயம் தான் விற்குது, வெளியில விற்கிறவங்களும் கள்ள சாராயம் தான் விற்கிறான். சொல்ல போனா வெளியில விற்பவர்கள் விற்கிற சாராயம் கூட உடலுக்கு நல்லதுன்னு சொல்றான். ஏன்னா அவன் ஏதாவது பட்டை கட்டையை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் பூமிக்கடியில வச்சாவது விற்கிறான். அரசாங்கம் இமீடியட்டா உடனடியா இந்த பவுடர் எல்லாம் கலந்து ஒரு சாராயம் பிராந்தி என்ற பேர்ல அரசாங்கம் விற்குது. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சென்சஸ் சொன்னாங்க. அதாவது இந்த தமிழ்நாட்டு சாராய கடைகளில் விற்கிற சாராயத்தை மூன்று பிரிவாக பிரிக்கிறோம். அதுல சாதாரண வகை, இந்த உழைக்கின்ற மக்கள் அனுபவிக்கிற இல்லை சாப்பிடுகிற மது வகை இருக்கு, அந்த மது வகையோட அடக்க விலை ஒன்பது ரூபாயிலிருந்து பத்து ரூபா வருதுங்க. ஆனா அரசாங்கம் விற்பனை பண்றது நூத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நூத்தி முப்பது ரூபா, இப்ப கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ரூபா ஆயிடுச்சான். அப்போ நடுத்தர வகைன்னு ஒண்ணு சொல்றாங்க, அதை வந்து பன்னெண்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு காசு அதோட அடக்க விலை. இவங்க அரசாங்கம் விற்கிறது நூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து இருநூறு ரூபா வரைக்கும் விற்கிறான். எலைட் ஷாப்னு மிக உயர்ந்த சரக்கு அது. அந்த சரக்கு குடிச்சா கொஞ்சம் வசதி வாய்ப்புள்ளவர்களாம் அந்த சரக்கு குடிச்சோம்னா இது வந்து உடம்புக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது நம்மளாம் நினைக்கிறோம்ல. அந்த சரக்குல அதோட அடக்க விலை பதினாறு ரூபா இருபது காசு. அரசு விற்கிறது இருநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறு ரூபா வரைக்கும் ஒரு குவார்டர் அரசு விற்கிது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு தனியார் ஒரு பால் ஒரு பால் கம்பெனி ஒரு பால் பாக்கெட்டை ஒரு அரை லிட்டர் பாலை ஒரு நூறு ரூபாய்க்கு வித்தா அரசாங்கம் விட்டுருமா?
அது கொள்ளை லாபம் அடிக்கணும், அந்த அது மீறி சீல் வைப்பான்ல. அப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிற இந்த தயாரிக்கிற இந்த சாராயத்தை நீ இருநூறு ரூபாய்க்கு விற்கிறிய. அப்ப அரசாங்கம் கள்ள மார்க்கெட்டு, கள்ள மதுபானம், கள்ள பொருள் விற்கிற கவர்மெண்ட் தானே நம்ம கவர்மெண்ட். இதை கேட்டோம்னா இவர்களெல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறாங்க. அரசாங்கம் வருமானம் ஈட்டுது, அரசாங்கத்தின் வருமானத்தில் மூன்றில் ஒரு சதவீதம் டாஸ்மார்க்கில் இருந்து வரு வருகிற வருமானமா இருக்கிறது. அரசாங்கத்தை தள்ளாட விடுறதுக்காக இவங்க யாரையும் நாட்டில் இருக்கிற மக்களை தள்ளாட விடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இவர்கள் தள்ளாடாமல் போனால் இந்த அரசாங்கம் தள்ளாடிவிடும் என்று நம்முடைய முதல்வர் நினைக்கிறார். எனவே நாங்கள் என்ன சொல்றோம், நீங்க சாராயத்தை விற்பதை தடுக்க முடியாது, உங்களுக்கு அந்த வருமானம் தேவை. குறைந்தபட்சம் அதுல கொஞ்சம் உடம்புக்கு ஒத்து வர மாதிரியாவது சில வேலைகளையாவது செஞ்சு அதோட தரத்தையாவது மேம்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அண்மையில் ஒரு அமைச்சர் சொன்னாரு, ஏன் கள்ளச்சாராயத்தை நோக்கி மக்கள் போகிறார்கள் என்று சொன்னால் கள்ளச்சாராயத்துல கிக் இருக்கு, நம்ம சாராயத்துல கிக் இல்லை, அதை நாங்கள் பார்க்கிறோம்னு சொன்னார். இன்றைக்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் ஒரு அரசாணை வெளியிடப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நாலு பிராண்டை சொல்லி, இந்த வீரா, விஎஸ்ஓபி, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பிராண்டை சொல்லி, இந்த பிராந்துகளில் அந்த ஆல்கஹால் தரம் குறைவாக இருக்கிறது, அந்த பவர் குறைவா இருக்குது, அந்த நம்ம ஊர் பாஷையில சொல்ல போனா அதுல டிகிரி கொஞ்சம் கம்மியா இருக்குது, எனவே அந்த சரக்குகள் இந்த ஒயின் ஷாப்ல இருந்ததுன்னா அதை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுங்க, நாங்க திரும்பவும் அதுல ஆல்கஹால் ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் ஏத்தி நாம வந்து திரும்பவும் கொடுக்கலாம் என்று ஒரு அரசாங்கம் ஒரு சாராய வியாபாரி எப்படி தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள முயற்சி பண்ணுவாரோ, ஒரு சாராய வியாபாரி தன்னை தன்னை லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கு என்னவெல்லாம் உத்திகளை கையாள்வாரோ அந்த உத்திகளை எல்லாம் இன்றைக்கு நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு என்று சொல்கிற அரசு, சாராய மாடல் அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மக்கள் தான் நாம இதில் திருந்தணும். பாருங்க, சாராயத்தை வித்தா தப்புங்கிறாங்க. இப்போ ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்கள் அபராதம் போடுவோம், ஏதாவது மரண தண்டனை வரை கொடுப்போம்னு சொல்றாங்க. அதே சட்டத்தில் ஃபோர் ஜே செவன்ல சாராயத்தை அதாவது அரசு தடை செய்யப்பட்ட அல்லது அரசால் மறுக்கப்பட்ட மதுபானத்தை குடிப்பவனுக்கு மூன்று வருட சிறை, மூன்று ஆண்டு மூன்று மாத சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கணும்னு அதே சட்டத்தில் இருக்கு. ஆனா நீங்க மது குடிச்சு இறந்தவனுக்கு என்ன பண்றீங்க, பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுங்க. சரி, அந்த குடும்பத்தின் பால் நீங்கள் வந்து இல்ல நீங்க செஞ்ச தவறை மறைப்பதற்கு கூட ஒரு பத்து லட்ச ரூபாய் தரேன்னு கூட நம்ம ஒத்துக்கலாம். கடந்த முறை போன கடந்த ஆண்டு மரக்காணத்துல ஒரு சாராய நிகழ்வு நடைபெற்றது, ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்க. சரி, கொடுத்து ஒரு வருடம் ஆகுதுல்ல, அந்த பத்து லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்தின் தலைவரை இழந்தவன் வேலையை அந்த பத்து லட்சம் செஞ்சிருக்கா? அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஏர்னிங் பர்சன் செத்து இருந்தான்னா அந்த ஏர்னிங் பர்சன் செய்ய வேண்டிய வேலையை இந்த பத்து லட்சம் செஞ்சிருக்கான்னு அரசாங்கம் ஏதாவது ஒரு ஆய்வு இருக்கா? ஏதாவது நம்ம கிட்ட தரவு இருக்கா? அந்த தரவு இருந்தால் அந்த நட்டத்தை இந்த பத்து லட்சம் ஈடு செய்தது, எனவே திரும்பவும் சத்தா ஒரு பத்து லட்சம் நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு அரசு ஏதாவது ஒரு நியாயமான கோரிக்கையை கூட சொல்லலாம். ஆனா அரசு செய்த தவறை மறைப்பதற்கு உடனடியாக பணத்தை கொடுத்து வாயை மூடுவதற்கான வேலையை இந்த தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த அரசு திரும்ப திரும்ப நாங்கள் சொல்றோம், நீங்க வந்து மதுக்கடைக்கு மதுவுக்கு இவர்களை தமிழக மக்களை அடிமையாக்கி விட்டீங்க. ஏன்னா இவன் ஓட்டு போறதோட என்னங்க கேட்கறான், ஒரு குவார்டர் பாட்டில் ஒரு ஹாஃப் பாட்டில் கொடுத்தா ஓட்டை போட்டுடுறான். அப்படி ஆகிட்ட நிலையில நீங்க மதுவை தமிழக தமிழர்கள் வந்து பிரிக்க முடியாத நிலை வந்ததால அதற்கு ஆல்டர்னேட்டிவா குறைந்தபட்சம் இந்த கள்ளுக்கடைகளாவது திறங்கன்னு தான் சொல்றோம். கருணாநிதி அவர்கள் கூட கள்ளுக்கடையை திறப்பதற்கு முன்னால் முரசொலியில் எழுதினாராம், கல் கல்லும் தாய்ப்பாலுக்கு நிகரானது, கல் எவ்வளவு நல்லதோ தாய்ப்பால் எவ்வளவு நல்லதோ அதை போல கல்லும் உடம்புக்கு நல்லது என்று முரசொலி எழுதிய கருணாநிதியின் மகன் ஆட்சி செய்துகின்ற இந்த அரசுல தான் எல்லாரும் குடிச்சு குடிச்சு, இங்க ஒரு நண்பர் கூட சொன்னாரு, இன்னைக்கு ஃபெர்டிலிட்டி சென்டர் அதிகமாகி போச்சுன்னு. நீங்கெல்லாம் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சென்னையில் ஜெமினி கணேசன் மகள் அவர்கள் ஒரு மருத்துவமனை நடத்தினாங்க. அந்த மருத்துவமனைக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எங்க மூளை தொட்டிகள் எல்லாம் எங்கேயாவது போய் இந்த செயற்கை முறையில கருத்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவோம். இன்றைக்கு ஊருக்கு ஒன்று முளைச்சிருச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழக அரசே தான் செய்த தவறை உணர்ந்து கொண்டு நம்ம எக்மூர்ல ஃபுல்லா நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், நீங்க போய் சும்மா நின்னா போதும், நான் உங்களுக்கு புள்ள பத்து கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு மருத்துவமனையை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு இந்த மாவட்ட தலைநகர் மருத்துவமனையில் கல்லீரல் பிரிவுன்னு ஒரு சிறப்பு பிரிவை இன்றைக்கு ஆரம்பித்து அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு வருடம் ஆகி போகிறது. எனவே தமிழகத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு காலத்தில் கலைஞர் கலைஞர்கள் சொன்னால் தமிழக காவல்துறையின் ஈரல் கெட்டு போச்சுன்னு. ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்களின் கல்லீரல் கெட்டு போயிருக்கிறது என்பதை உணர்ந்து அரசு இன்றைக்கு ஒரு கல்லீரல் சிறப்பு மையத்தை ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த மக்கள் தான் நாம கொஞ்சம் திருந்தணும். நாம குடிக்கிற காசு நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு கோட்டரை குடிச்சிட்டு அது ஏறலன்னு திரும்பவும் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து குடிக்கிற நிலையில் அரசு நம்ம நம்ம இருக்கிற நம் கடைசி காசு வரைக்கும் அதை எடுப்பதற்கு உறிஞ்சுவதற்கு இந்த அரசு டாஸ்மார்க் என்ற ஒரு நிறுவனத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே நாம் அங்க ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி நாம இதை இதை வெகுமக்கள் பிரச்சாரமாக கொண்டு போகிற வகையில், பெண்களிடையே இந்த விஷயத்தை கொண்டு போகிற வரையில் இதற்கு ஆதரவு கிடைக்காது. எனவே இன்றைக்கு புது புது வகையான மது வகைகளை இந்த அரசு வந்து பண்ணியிருக்குது. அதோடு மட்டும் இல்லாம ஒரு கேடுகட்ட பட்ஜெட்டை கூட நம்ம பார்த்தோம். ஒரு அரசாங்கம் நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு டாஸ்மார்க்கின் விற்பனையாக இருக்கிறது. இதை ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்துவதற்கு அரசு பட்ஜெட்டிலே வேலை செய்கிறது என்று சட்டமன்றத்தில் பேசியதை நம்ம பார்த்தோம். எனவே நம் தமிழக மக்களை குடிக்க வைத்து அழிக்க இந்த அரசு பார்க்கிறது. எனவே தமிழக மக்கள் தான், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற குடிமகன்கள் தான் இதை புரிந்து கொண்டு மதுவுக்கு எதிரான ஒரு தீவிரமான பிரச்சாரத்தை நாம் மேற்கொண்டு ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு படிக்கிற மாணவர்கள் மதுபோதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். இது நாளைக்கு உங்க பிள்ளை, என் பிள்ளை, எல்லார் பிள்ளையும் நாளைக்கு மதுவுக்கு அடிமையாகலாம். எனவே நாம் பொதுநலம் கொண்டு போராடவில்லை என்று சொன்னாலும் நம்முடைய சுய தேவையை கருதி, நம்முடைய சுய குடும்பத்தின் நலனை கருதியாவது இந்த மது ஒழிப்புக்கு எதிராக நாம் போராட வேண்டும். இந்த பிரச்சாரத்தை நாம் வெகுவாக பெண்களிடையே எடுத்து போக வேண்டும். அப்போதுதான் இந்த அரசு ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா இந்த அரசுக்கு ஆண்களுக்கு சாராயமும் பெண்களுக்கு இலவசங்களும்ன்ற ஒரு பாலிசியை வச்சிருக்கான். எது இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா, நீங்க ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க, ஒரு அரசாங்கம் ஒரு விளம்பரம் போடுது இந்த ஆயிரம் ரூபாய்க்கு. ஒரு அக்கா அவங்க வீட்டில் வந்து பாத்திரம் தேய்ச்சின்னு இருந்தா, துணி துவைச்சின்னு இருந்து ஒரு கந்து வெட்டிக்காரன் வருவான். வந்த உடனே ஏ எங்க காசு அப்படின்னு அவன் புருஷனை கேட்பான். அந்த அக்கா உள்ள துணி துவைச்சிருக்கோம், கொஞ்சம் துணியை மேலே தூக்கி வச்சிருக்கோம். உடனே இவன் வந்து ஒரு மாதிரியா அந்த அக்காவை பார்த்த உடனே அந்த அக்கா துணியை அப்படி இழுத்து விலக்கி விடுறதையும் அந்த விளம்பரத்துல, இது தனிப்பட்ட ஆள் விளம்பரம் இல்லை, இது அரசாங்கத்தோட விளம்பரம், நம்ம ஸ்டாலின் ஐயாவோட விளம்பரம், நம்ம முதல்வரோட விளம்பரம். அந்த அக்கா அந்த துணியை அப்படி இழுத்து விட்டுக்கின்னு உள்ள போய் காசு எடுத்துட்டு வரும். காசு எடுத்துட்டு வந்து அவன் புருஷன்கிட்ட கொடுத்து கொடுத்த உடனே அவன் கொடுத்துருவான். அப்புறம் அவன் புருஷன்காரங்க அப்புறம் ஏழு காசுன்னுவான். நம்ம கலைஞர் நம்ம ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாருல ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாயை சேர்த்து வச்சேன், அதான் இந்த காசை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும். சரி, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போகிறதா இவருக்கு காசு கொடுக்க ஆரம்பிச்சு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவன் வந்தான், உத்து பார்த்தான், துணியை இழுத்து விட்டேன், காசு எடுத்துமே கொடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவன் என்ன பண்ணியிருப்பான்? அந்த பெண்ணோட நிலை என்னவா இருந்திருக்கும்? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்ல. அப்போ பெண்கள்லாம் இதற்காக படைக்கப்பட்டவர்கள் என்பதை இந்த அரசாங்கம் எப்படி பெண்களை வைத்து நான் வாங்குற ஆயிரம் ரூபாய் வைத்து நம்மளை அசிங்கப்படுத்துகிறான் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேணும். இன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது, ஆயிரம் ரூபாய் வாங்கின பிறகுதான் என் புள்ளிக்கு போய் நான் மா வந்து டேப்லெட் மருந்து வாங்கி கொடுத்து என் பிள்ளையை காப்பாத்தினேன், என் பிள்ளையை காப்பாத்தின முதல்வருக்கு நன்றி. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு மருந்து வாங்கி கொடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஆயிரம் ரூபாய் இல்லாம எத்தனை பிள்ளைகள் செத்து இருக்கும்? அதுக்கு யார் காரணம்? அரசு தானே காரணம். இன்றைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற இந்த காசை மருத்துவமனைகளை நீங்க தயார் பண்ணாலே யாரும் வந்து பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனா இதையெல்லாம் விடுத்துட்டு நான் ஆயிரம் தரேன், புடவை தரேன், ஜாக்கெட்டு தரேன், வேட்டி தரேன் அப்படின்னு அரசு நாம் இலவசத்திற்கு நாக்கை தொங்க போட்டு அலைகிற மக்கள் இவர்கள் என நம்ம கேவலமா நினைச்சு அரசு வந்து இந்த இலவசங்களை கொடுக்குது. நீங்க பாருங்க, பெசன்ட் நகர், அடையார் போன்ற ஏரியாக்கள்ல இந்த பொங்க பையன் ஒண்ணு தந்தாங்க.
ஏங்க, பொங்க பையோ சரி, வக்கற்றவன் வகையற்றவன் வாழ்வதற்கு வகையற்ற யாரோ போய் வாங்குறாங்க. அந்த கரும்பை சைக்கிள்ல போய் ஒருத்தர் வாங்குறாங்க, நடந்து போய் அந்த பொங்க போய் கையை அந்த கரும்பெல்லாம் வாங்குறான். ஏங்க, இருபது லட்ச ரூபாய் காரை எடுத்துக்கொண்டு ரேஷன் கடை முன்னாடி நின்றுட்டு கரும்பை வாங்கி அந்த நாய் ஒடிச்சு காருக்குள்ள வைக்கிறீங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் பைய ஒரு கரும்புனா ஒரு ஐம்பது ரூபா இருக்குமா? அவன் வந்த கார் இருபது லட்ச ரூபா இருக்கும். அந்த இருபது லட்ச ரூபாய் கார்ல அந்த கரும்பை ஒடிச்சு உள்ள வைக்கிறான். எனவே இந்த மக்கள் இலவசம்னா நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு தமிழக மக்கள் அலைவார்கள். தமிழர்கள் இலவசத்திற்காகவே பிறந்தவர்கள் என்று இந்த அரசு முடிவு கட்டியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இலவசங்களை கொடுத்துவிட்டு நம்மை சுற்றி இருக்கிற எல்லா பொருளாதார பணத்தையும் இந்த அரசு கவ்விக்கொள்கிறது டாஸ்மாக் மூலியமாக. எனவே நாம் டாஸ்மாக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். கிராமந்தோறும் குறிப்பாக அண்ணன் சொன்னது போல பெண்களுக்கு இந்த டாஸ்மாக்கு எதிராக பெண்கள் என்றைக்கு அணிதிரள்கிறார்களோ அன்றைக்கு தான் ஆண்களும் ஒரு வழிக்கு வருவான், அரசும் ஒரு வழிக்கு வரும். எனவே இந்த கூட்டமைப்பு நடத்துகிற அனைத்து விதமான போராட்டங்களிலும் எங்கள் இயக்கத்தின் சார்பாக எங்கள் ஆதரவையும் நல்ல ஒத்துழைப்பையும் தருவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.